வணக்கம். இன்றைக்கி அன்னம் வீட்டு சமையலில் நம்ம பார்க்க போகிறது கருப்பு கவுனி அரிசி கஞ்சிங்க. இந்த கருப்பு கவுனி அரிசி அப்படிங்கிறது வந்துட்டு ரொம்ப பழமையான அரிசிங்க. இது அந்த காலத்தில் வந்து ராஜாக்கள் பயன்படுத்துது, ராஜாக்கள் மட்டுமே பயன்படுத்தி வந்த இந்த அரிசி அப்போ வந்து தடைப்பட்டிருந்தது. இந்த அரிசி வந்து தடை செய்யப்பட்ட அரிசி அப்படின்னே கூப்பிட்டுட்டு இருந்தாங்க. இப்போ வந்து நம்ம எல்லாத்துக்குமே கிடைக்கிது இந்த கருப்பு கவுனி அரிசி. இதில் உள்ள சத்துக்கள், பயன்களும் அதை எப்படி கருப்பு கவுனி அரிசி சமைக்கிறது அப்படிங்கிறத பற்றியும் இந்த பதிவில் பார்ப்போம். இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, கருப்பு கவுனி அரிசியை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு கழுவி காய வச்சு எடுத்துக்குவோம். அதோட ஒரு பத்து பதினஞ்சு நான் வந்து இது வந்து ஒரு ஆளாக்கு அரிசிங்க. ஒரு ஆளாக்குங்கிறது ஒரு இரநூறு கிராம் இருக்கும். அதோட ஒரு பத்து பதினஞ்சு பாதாம் பருப்பையும் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டேன். வறுத்து இதை வந்து மிக்சியில் போட்டு நல்லா அடித்து பொடி பண்ணி எடுத்துக்கணும். பொடி பண்ணி எடுத்துக்கிட்டோம்னா பானையில் தண்ணி வச்சு கஞ்சி வைக்கிறதுக்கு தேவையான அளவு தண்ணி வச்சு அதில் ஒரு சிறிய துண்டு இஞ்சி, ஒரு பத்து பல் பூண்டு இதெல்லாம் பொடிச்சு உரலில் போட்டு இடிச்சிட்டு நம்ம நசுக்கி அதில் போட்டுக்கலாம். அடுத்து தண்ணி கொதி வந்தோடனேயுமே இந்த பொடிச்சு வச்சுருக்க அந்த பவுட்ரை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கிண்டி விட்டுக்கிட்டு வருவோம். ஏன்னா நம்ம இதை ஏன் பொடிச்சு பயன்படுறோம், பவுட்ராக்கி குருணை மாதிரி வச்சு பண்ண பயன்படுத்துகிறோம் அப்படின்னா, இந்த கருப்பு கவுனி அரிசி வந்து வேவறதுக்கு ரொம்ப நேரம் ஆகுங்க. நம்ம கழுவி காய வைக்கும்போதே மொதல் நாள் நைட்டே ஊற வச்சிடணும். ஊற வச்சுட்டு மறுநாள் கழுவி காய வச்சுட்டு அதை வறுத்து பயன்படுத்தினோம்னா ரொம்ப டேஸ்ட்டாகவும் மணமாகவும் இருக்குது. நல்லா வெந்து வருதுங்க. இதில் வந்து ஒரு சிறிதளவு தேங்காய் பால் எடுத்து, முதல் தேங்காய் பால் எடுத்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். வெந்து வர ஸ்டேஜில், இறக்க போகிற ஸ்டேஜில் தேங்காய் பால் எடுத்து சேர்த்து இந்த கஞ்சை பயன்படுத்திக்கலாம். பாருங்கள், வெந்துக்கிட்டு இருக்கட்டும். இந்த கருப்பு கவுனி அரிசி வந்து நமக்கு இருதயத்துக்கு ரொம்ப நல்லதாக இருக்குங்க. கெட்ட கொழுப்புகளை கரைக்கக்கூடியது. இதில் நார்சத்து அதிக அளவு இருக்குங்க. இது வந்து நம்ம எல்லாருமே சாப்பிட்லாங்க. டயாபட்டிஸ் இருக்கவங்க கூட சாப்பிட்டுக்கலாம். நார் சத்து, மாவு சத்து கம்மியாகவும் நார் சத்து ஜாஸ்தியாகவும் இருக்குது. ஆந்தோசைனின்கிற ஒரு கெமிக்கல் இதில் இருக்கிறதுனால மேனி பளபளப்பாக இருக்கிறதுக்கு இது உதவுது. கல்லீரல் உள்ள நச்சை வந்து நீக்குதுங்க. இது வந்துட்டு மிகுந்த அளவு இருதய பாதுகாப்புக்கு இந்த கஞ்சி ரொம்ப நல்லதாக இருக்குது. இந்த கஞ்சை வந்து அனைவரும் எடுத்து பயன்பெறுங்கள். Thank you for வாட்சிங்.